இருளாயி புருஷன் ரொம்ப நாளைக்கு முன்னாடியே திடீர்னு காணாம போயிட்டான். ஏதோ வரப்பு தகராறுல பக்கத்து வயல் வச்சிருக்கிற மலைச்சாமி தான் தூக்கிட்டதா ஊருக்குள்ள பேச்சு. எம்பட்டு தேடியும் தடம் தெரியல. அது மர்மமாகவே போச்சு. ஆளும் காணல, உடம்பும் கிடைக்கல. அவளுக்கு திக்கில்ல, நாதியத்து போயிட்டா. அவன் அவளுக்கு போகும்போது சும்மா போகாம 3 பிள்ளைங்களையும் காணி நிலத்தையும் ஒரு வீட்டையும் கொடுத்துட்டு போயிட்டான். இவ ஒத்த ஆளா ஆளு வச்சு வெள்ளாம பண்ணுவா. அவங்க எல்லாம் உழவு நடுகையோட சரி, மீதி எல்லாம் அவளே பாத்துக்கிடுவா. கூலியெல்லாம் எண்ணி எண்ணி தான் கொடுப்பா. அதனால கூப்பிட்டவன வேலைக்கு ஆளுக வரமாட்டாங்க. அதுக்காக கவலைப்பட மாட்டா. முடிஞ்ச வரைக்கும் தானே பாத்துடுவா. மம்பட்டி எடுத்து வரப்பு ஒதுக்குறதுல இருந்து எல்லா வேலையும் பார்த்து போடுவா. அடுத்து கதிர் அறுக்கத்தான் ஆளு வைப்பா. தினம் போய் வயலை பார்த்துட்டு தண்ணி சரி பண்ணிட்டு வருவா. வரும்போது அவ புல்லு அறுத்து கட்டு கட்டி தலையில தூக்கிட்டு வர்றதே அம்புட்டு அழகா இருக்கும். கண்ணு பட்டுரும். வீட்டுல இருக்கிற வெள்ளாட்டங்குட்டிகளுக்கு புல்லுக்கட்டு ஒரு நாளைக்கு. மறுநாள் கொண்டாடுற புல்லுக்கட்டு கொட்டாரத்துல டீ கடை வச்சிருக்கிற சாயிபு வீட்டுக்கு போகும். அதுக்கு அவரு காசு கொடுத்துருவாரு. தினம் சாயிபு டீ கடையில பிள்ளைகளுக்கு முட்டைக்கோசு போண்டா வாங்கிட்டு போவா. பிள்ளைங்களுக்கு பிடிக்கும்னு சாயிபு கிட்ட மகளா பழகுவா. அவரும் பேர பிள்ளைகளுக்கு கொண்டு போன்னு சேர்த்து போட்டு கொடுத்து விடுவாரு. அன்னைக்கும் அப்படித்தான் போனா. வயலை பார்த்துப்புட்டு புல்லு அறுத்துட்டு வரலாம்னு நீச்ச தண்ணிய குடிச்சுப்புட்டு விங்க விங்குன்னு கிளம்புனா வயக்காட்டுக்கு. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோக்கு நீங்க இன்னும் லைக் பண்ணலனா மறக்காம லைக் பண்ணிடுங்க. அங்கனுக்குள்ள போய் அவ வயலுல நேத்திக்கு பாய்ச்சின தண்ணி நிக்குதா, வடிஞ்சிடுச்சா, யாராவது வெட்டி விட்டுட்டாங்களான்னு பார்த்தா. நல்ல வேளை ஒன்னும் ஆகல. ஒரு சுத்து சுத்தி பார்த்தா. நண்டு மூட்டை கிட்ட போட்டிருக்கா, ஆடு மாடு மேய்ஞ்சிருக்கான்னு ஒரு பார்வை. திருப்தியா இருந்துச்சு. கொஞ்சம் வரப்ப ஒதுக்கி விட்டுட்டு மம்பட்டிய கழுவிட்டு கிளம்புனா. வார வழியில தான் கிழக்கு ஊரணி இருக்கு. அங்கன நல்லா புல்லு வளர்ந்துருக்கும். அங்க போய் நல்லா வளர்ந்த புல்ல அறுத்து கட்டி வச்சுட்டு கைகாலெல்லாம் சேரானதால குளிக்கலாம்னு ஊருணியில இறங்கினா. சுத்த முத்து பார்த்துட்டு நல்லா சேலையாவுத்து குளிச்சா. பேசாம ஒரு ஆம்பளையா பிறந்திருக்கலாம், இப்படி பயப்பட தேவையில்லைன்னு சொல்லிக்கிட்டா. கரை ஏறி சேலைய புழிஞ்சு கட்டிக்கிட்டு புல்லுக்கட்ட ஒத்த ஆளா தலையில தூக்கும் போது தெரிஞ்சது. ஆசைப்பட்டு கொஞ்சம் கூட அறுத்துவிட்டது. அறுத்தது அறுத்துட்டோம், கொண்டுட்டு போயிருவோம்னு புல்லுக்கட்டோட காலாங்கர கரையோரமா தூக்கிட்டு வார வழியில பக்கத்து வயல் மலைச்சாமி சைக்கிள்ல புல்லு அறுத்து கட்டாக்கி தூக்கிட்டு வந்துட்டு இருந்தான். அதுல என்னமோ ஒண்ணு நெளிஞ்சுட்டு இருக்கிறத பார்த்து மலைச்சாமி கிட்ட இருளாயி, உங்க புல்லு கட்டுல ஏதோ நெளியுது, நிறுத்தி என்னன்னு பாருங்க அண்ணேன்னு சொன்னான். அதுக்கு அவன் சொன்னான், புல்லு கூட புழு வர்றது சகஜம்தான், உன் சோழிய பாத்துக்கிட்டு போ, என்ன எதுவும் ஒண்ணும் செஞ்சிட முடியாதுன்னா. அதுக்கு இருளாயி சொன்னான், இல்ல அண்ணே நெசமாத்தான் சொல்லுறேன், ஏதோ வளர்ந்த குட்டியா இருக்கு பாருங்கன்னா.
அவன் சைக்கிளை நிறுத்தவும் கட்டுல இருந்த பாம்பு அவன் இடுப்புல போடவும் சரியா இருந்துச்சு. பதறி போய் கட்டை கீழே தள்ளிட்டு பார்த்தா சுறுசுறுன்னு கட்டு விரியம் ஓடுது. பார்த்த உடனே கீழே மயங்கி விழுந்துட்டான். இருளாயி ஓடி போய் சாய்வு கடையில சொன்னான். கூட்டம் கூடிருச்சு. உடனே யாரோ வைத்தியரை போய் கூட்டியார போனாங்க. மலைச்சாமி அரை மயக்கமா ஆயிட்டான். ஐயோ பாவம் என்ன தெரிஞ்சவங்க யாரோ போய் அவன் வீட்டுல சொல்லி கூட்டியாந்தாங்க. அப்ப அவன் லேசா கண்ணை திறந்து இருளாய கூப்பிட்டு, என்ன மன்னிச்சிரு, உன் புருஷனை கொன்னது நான் தான், கொன்னு என் வயக்காட்டு வரப்பலதான் புதைச்சேன். இன்னைக்கு அதே இடத்துல புல்லு அறுத்துட்டு வரும்போதுதான் பாம்பு கடிச்சிருச்சுன்னு திக்க திணறி சொல்லும் போது அவன் வாயில நொர தள்ளிடுச்சு. அப்ப அங்க வந்த வைத்தியரு விரியன் எமங்கிட்ட சொல்லிட்டு வருவான்னு முடிஞ்சதுன்னு உதட்ட பிதுக்கிட்டாரு. அப்ப சாய்பு, இருளாயி புருஷனை கொன்ன பாவம் சும்மா விடுமா, அரசன் அன்று கொல்லுவான், தெய்வம் நின்று கொள்ளும்னு சொன்னாரு. அப்ப மலைச்சாமியோட சம்சாரம் வந்து அவன் மேல விழுந்து அழுதா. வந்து சாப்பிடுறேன்னு சொல்லிட்டு போனீங்களே, இப்ப இப்படி கிடக்குறீங்களே, அன்னைக்கே சொன்னேன் அது தப்புன்னு, உன் சோழிய பாத்துக்கிட்டு கம்முன்னு இருன்னு சொன்னீங்களே, இப்ப இப்படி ஆகி போச்சேன்னு அழுதா. ஃப்ரெண்ட்ஸ், நீங்க நம்ம சேனலுக்கு ஏதாவது உதவி பண்ணணும்னு நினைச்சா வீடியோக்கு கீழே இருக்க thanks button மூலமா உங்களால முடிஞ்ச பண உதவி செய்யலாம். கிட்டத்தட்ட சொந்தக்காரங்க எல்லாத்தையும் வர சொல்லியாச்சு. அவருக்கு ஒரே மகன், அவன்தான் எல்லாம் செய்யணும். ஏற்கனவே போன வருஷம் அவரோட சம்சாரம் இறைவனடி சேர்ந்து விட்டதால் அன்றிலிருந்து இவர் ஒரு பிடிப்பில்லாமல் தான் இருந்தார். ஒழுங்கா மாத்திரை சுகருக்கும் பிபிக்கும் எடுப்பதில்லை. ஏன்னு கேட்டா அவர் இனிமே இருந்து என்ன பண்ண போறேன், இந்த மாத்திரைகளை சாப்பிட்டு உடம்ப காப்பாத்தி உசுர புடிச்சு வச்சு என்ன செய்ய போறேன். அவ இருந்த வரைக்கும் ஒரு பிடிப்பு இருந்துச்சு. அவ போனப்புறம் எல்லாமே போயிட்ட மாதிரி இருக்கு. சீக்கிரமே அவ போன இடத்துக்கு நானும் போய் சேர்ந்துடலாம்னு தோணுது என்பார். ஏன் நான் உங்க மகன் உங்க மருமக பேரப்பிள்ளைகள் எல்லாம் இருக்கோம், எங்களுக்கு நீங்க வேணும்பா, நாங்க உங்களை பாத்துக்க மாட்டோமா? அதான் என்னுடைய பிரச்சனையே. நீங்க எனக்காக எல்லாம் செய்யணுங்கிறதுக்காக உங்க விஷயங்கள் பாதிக்கப்படுது. எங்கேயும் என்னை தனியா விட்டு போக முடியல. உங்களோட டூர் ப்ரோக்ராம் எல்லாம் தள்ளி வைக்கிறீங்க. மருமக அவங்க அம்மா அப்பாவை போய் பார்க்க முடியல. என்னை கவனிக்காம விட்டுட்டு எப்படி போறதுன்னு யோசிக்கிறீங்க. அதனால அவங்க பல முறை வந்து அவளை பார்த்துட்டு போயிட்டாங்க. நான் உங்க எல்லாருக்கும் பாரமா இருக்கிறேன். அப்படி சொல்லாதீங்கப்பா. நீங்க எனக்காக என்னென்ன தியாகம் பண்ணீங்க அதையெல்லாம் நான் மறந்துட முடியுமா? உங்களை பார்க்க வேண்டியது எங்க கடமை இல்லையா? இது எனக்கு சந்தோஷம் தர விஷயம். நீங்க என் கூட இருக்கிறது எனக்கு பலம். அதெல்லாம் சரிதான். என்னால அவ இல்லாத இந்த உலகத்துல இருக்க பிடிக்கல, அவ்வளவுதான். அதுக்காக தற்கொலை எல்லாம் செஞ்சுக்க மாட்டேன், பயப்படாத. எனக்கு என் மேல இருக்கிற ஆசை போயிடுச்சு, அவ்வளவுதான். இப்படி சொல்லியே தன்னை தானே மருந்து மாத்திரை சாப்பிடாம கெடுத்து கொண்டார். பிரச்சனை அதிகமாகி ஆஸ்பத்திரிக்கு போனப்ப டாக்டர் சொல்றத சீரியஸா கேட்டார். அத்தோடு சரி, மறுபடியும் அதே கதைதான். இப்ப முழுசா உடம்பு கெட்டு போய் தன்னோட முடிவை தானே வரவழைச்சுக்கிட்டார். அவரை பார்க்க பாவமா இருந்துச்சு. நம்மால ஒன்னும் செய்ய முடியலன்னு வருத்தமா இருந்துச்சு. இம்பட்டுக்கும் அவர் தன்னோட இறுதி காரியங்களுக்காக 3 லட்சம் தனியா பேங்க்ல போட்டு வச்சிருந்தார். அம்மா இருந்தப்ப அவங்களோட காரியங்களை செய்ய வந்த சாஸ்திரிகள் 3 லட்சம் ரூபாய் 5 லட்சம் ரூபாய் பேக்கேஜ்களை சொல்லி வசதி இருக்கிறவங்க அவங்கவுங்க விருப்பப்படி செய்யலாம், சிம்பிளாவும் செய்யலாம்னு சொன்னப்ப அப்பா அம்மாவுக்காக 3 லட்சம் ரூபாய் கொடுத்து அவங்களோட ஈம காரியங்களை நடத்தி வச்சார். அப்பா அவர் சொன்னார், அவளுக்கு பக்தியும் சாஸ்திர சம்பிரதாயங்கள் மேல நம்பிக்கையும் அதிகம், அதனால அவ அதை செய்ய சொல்லியிருக்கா. அவ விருப்பத்தை நிறைவேற்றி வைக்கிறது என் கடமைன்னு சொல்லி நடத்தி வச்சார். இப்ப அவர் என்னை அழைத்து சொன்னார், நான் போனதுக்கு அப்புறம் அம்மாவுக்கு மாதிரி எனக்கு நீ செலவு செய்ய வேண்டாம், அதுக்குன்னு நான் 3 லட்சம் ரூபாய் பேங்க்ல போட்டு வச்சிருக்கேன், அத அம்மாவுக்கு மாதிரி காரியங்கள் செய்ய வேண்டாம். ஏற்கனவே சாஸ்திரி சொன்ன மாதிரி சிம்பிளாவும் செய்யலாம்னு சொன்னாரே, அது மாதிரி சிம்பிளா செஞ்சுடு. அப்ப அந்த காசை வச்சு நான் என்ன பண்றதுப்பா? அது உங்க காசு, உங்களுக்கு தான் செலவு செய்யணும், அதுதான் தர்மம். அந்த காசுல 3 லட்சம் ரூபாய முதியோர் இல்லம் நம்ம ஊர்ல இருக்கு, அங்க கொண்டு போய் கொடு. கடைசி காலத்துல வாழும் அந்த ஜீவன்களுக்கு அது உபயோகமா இருக்கும். செத்த பின்ன செலவு செஞ்சு என்ன சொர்க்கத்துக்கு அனுப்ப வேண்டாம், அது என்னோட கர்மா படி நடக்கட்டும். அங்க பாவம் செலவுக்கு ரொம்ப சிரமப்படுறாங்க, எனக்கு செலவு செய்யறதா நினைச்சு அவங்களுக்கு பண்ணு, அதுதான் என்னோட ஆசை. சரிப்பா, அங்க நீங்க சொன்ன மாதிரி உங்க பணத்தை கொடுத்துட்றேன். என்னோட செலவுல பெத்த அப்பாவுக்கு செய்ய வேண்டிய கடமையை செய்யறேன், அதுல உங்களுக்கு ஒன்னும் பிரச்சனை இல்லையே. அது மாதிரி திட்டம் இருந்தா எனக்காக என்ன செலவு பண்ணுவியோ அதையும் அங்கேயே கொண்டு போய் கொடுத்துரு, உனக்கும் புண்ணியமா போகும். எனக்குன்னு ஆசை இருக்க கூடாதாப்பா? உங்களுக்கு நான் செய்யக்கூடாதா? உங்களுக்கு வேணா அந்த சடங்குகள் மேல நம்பிக்கை குறைவா இருக்கலாம், எனக்கு இருக்கேப்பா. நாளைக்கு என் மனசாட்சி என்ன கேட்காதா? காசு அதிகமா செலவு செஞ்சாதான் பலன், கம்மியா செலவு செஞ்சா பலன் இல்லைன்னு யாருடா சொன்னது? எவ்வளவு நம்பிக்கையோட செய்யறோமோ அதுதான் முக்கியம். இன்னைக்கு பசியோட இருக்கிறவங்க வைத்த நிரப்புறதுதான் செத்த பின்னாடி படையல் வைக்கிறத விட சிறந்ததுன்றது என் நம்பிக்கை. அதிகமா செலவு செய்யறவன் தான் சொர்க்கத்துக்கு போவான்னா பணக்காரவங்க மாத்திரம்தான் போக முடியுன்றது சரியாவா இருக்கும்? இதுல பணம் இல்லப்பா, பிரச்சனை மனசுதான். எங்க அப்பா அம்மாவுக்கு பண்ணின மாதிரி நான் அவருக்கு முறைப்படி எல்லாம் பண்ணணும்னு நினைக்கிறேன், அவ்வளவுதான். நான் சொல்றத சொல்லிட்டேன். போன பின்னாடி நீ என்ன பண்றன்னு வந்து பார்க்கவா போறேன்? உனக்கு எது நல்லதுன்னு படுதோ அதை செய். ஆனா என் பணத்தை அங்க கொண்டு போய் கொடுத்துரு, அது என் விருப்பம். அதை நிறைவேற்றுறது அப்புறம் உன் விருப்பம் என்றாலும் உன் விருப்பத்தில் எனக்கு உடன்பாடில்லை, அவ்வளவுதான் என்று சொல்லி முடித்துக் கொண்டார். இது நடந்த 3 நாட்களில் அவர் இயற்கை எய்தினார். அப்போது மகனின் மனைவி கேட்டாள், என்ன செய்ய போறீங்க? அவர் விருப்பப்படியே செய்துவிட்டு அங்கே இருக்கும் முதியவர்களை அடிக்கடி சென்று பார்த்து என்னை நானே தேத்திக்கிறதுன்னு முடிவெடுத்துட்டேன். அப்பா இறந்து ஒரு வாரம் ஆனது. அவர் சொன்னது போல சிம்பிளாக காரியங்களை முடித்துவிட்டு அவர் பணம் 3 லட்சம், என் பணம் 3 லட்சம் எடுத்துக்கொண்டு அவர் சொன்ன முதியோர் இல்லத்துக்கு போனான் மகன். அங்கே அவரின் அப்பா சொன்னது போலத்தான் நிலைமை. அதன் நிர்வாகியை சந்தித்து அப்பா சொன்னதை சொல்லி பணத்தை கொடுத்தார் அவர். அப்போது அவர் சொன்னார், உங்க அப்பா இங்க அடிக்கடி வருவார், எதுக்கு தெரியுமா? அவரின் நண்பர் இங்கு ஒருவர் இருக்கிறார். அவரை அவரின் பிள்ளைகள் ஒருவருடன் ஒருவர் போட்டி போட்டுக்கொண்டு இங்கே வந்து சேர்த்து விட்டார்கள். இங்கு பணம் வரும்போது பணம் கட்டி சேர்ப்பார்கள். கொஞ்ச நாளில் பணம் வராது. அதற்காக நாங்கள் இவர்களை அனுப்பிவிட முடியுமா?
அது மாதிரிதான் உங்கள் அப்பாவின் நண்பர்கள். பிள்ளைகள் திரும்பி பார்க்கவில்லை. அப்போது உங்க அப்பா வந்து சொன்னார், பணம் ஏற்பாடு செய்வதாக. அதைத்தான் உங்களை செய்ய சொல்லி இருக்கிறார். நீங்கள் மேலும் உங்களின் பணம் சேர்த்து கொண்டு வந்து கொடுத்திருக்கிறீர்கள், ரொம்ப நன்றி. அவர் பேசிக் கொண்டிருக்கும் போது அப்பாவின் நண்பர் அங்கு வந்தார். அவரிடம் அறிமுகம் செய்து வைத்தார் அதன் நிர்வாகி. இவனை பார்த்ததும் அவருக்கு தாங்க முடியவில்லை. அவன் போயிட்டானா என்று சொல்லி கண்ணீர் வடித்தார். அப்ப நிர்வாகி இவன் பணம் கொடுத்த விஷயத்தை சொன்னார். அதை கேட்டதும் அவர் சொன்னார், என்னால் என் பிள்ளைகள் பணம் கட்டாத போது இங்கு இருக்க கூசியது. தன்மானம் உள்ள எவருக்கும் அது தோணும். அப்ப உங்க அப்பா தான் வந்து பணம் கட்டினார். அதன் பின்னர் தான் எனக்கு சமாதானமானது. உங்க அப்பாவை போல் இன்னொருத்தரை பார்க்க முடியாது. அவர் ஒரு சிந்தனையாளர், நிதர்சனவாதி. என் நண்பர் அவரை எப்போது பார்ப்பேன் என்று அழுதார். அப்பொழுது இவன் கேட்டான், உங்களுக்கு ஆட்சேபனை இல்லை என்றால் நீங்கள் எங்கள் வீட்டிற்கு வந்து விடுங்கள். எனக்கு என் அப்பாவை பார்த்த திருப்தி இருக்கும். இதை வேண்டுகோளாக வைக்கிறேன். வேண்டாம் மகனே, நான் மறுபடியும் ஒருவருக்கு பாரமாக இருக்க விரும்பவில்லை. என்னை மன்னிச்சிருப்பா, உன் அன்பு புரிகிறது. ஆனால் அதை என்னால் ஏற்க முடியாது. ஏன்னா நான் உங்கள் வீட்டில் வந்து இருந்தால் அது என் பிள்ளைகளுக்கு அவமானம். அதனால் பல பிரச்சனைகள் வரும். நான் இங்கு இருக்கும் வரை அவர்களை யாரும் பணம் கட்டினீர்களா என்று கேட்க மாட்டார்கள். ஆனால் அங்கு நான் வந்தால் அந்த கேள்வி எழும். வேண்டாம், உன் அன்பிற்கு நன்றி என்று சொல்லும்போது அவர் கண்களில் நீர் ஆறாக ஓடி வழிந்தது. இவனும் கண்களை துடைத்து கொண்டான். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ முடிவுல வலது ஓரத்துல வர கட்டத்துல இன்னும் சூப்பரான கதை இருக்கு, அதையும் பாருங்க, நல்லா இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.